எதை எதையெல்லாம் பேசணுமோ அதை எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டு அவருக்கு தகுந்த மாதிரி குன்னூர் சட்டமன்ற தொகுதியில் அவர் தேர்தல் பரப்புரையை மேற்கொள்கிறாரு. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறார். ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்து செய்கிறாரு, ஓகே, அதை வந்து நம்ம வரவேற்கலாம். திமுகவை எதிர்த்து பேசுகிறாரு, ஓகே. ஆனால் போகிற இடங்கள்லாம் வந்து அடுத்து அதிமுக தான் ஆட்சி அமைக்கும், அதிமுக தான் ஆட்சி அமைக்கும் சொன்னால் அது எந்த விதத்தில் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவுபடுத்தி ஆகணும்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ அதிமுக ஒருங்கிணையாமல் எப்படி வந்து அதிமுக ஆட்சி அமைக்கும்? இல்லை எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் ஓட்டு போட்டுருவாங்களா? எடப்பாடி பழனிசாமி என்ன அப்படி நம்பகத்தன்மையான நபரா? அதுவுமே கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லுவாங்க, நமக்கு கண்ணு கட்டின தூரம் எதிரிகளே கிடையாது அப்படிம்பாங்க. இன்னைக்கு கண்ணு கட்டின தூரம் 2026 எலெக்ஷனை பொறுத்தளவில் திமுக தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் உருவாயிருக்கு. அதிமுக ஆட்சி அமைக்க பாடுபடுற எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒருங்கிணைந்தாதான் நம்ம வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத என்ன மறந்துட்டார். இப்போ தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாரு. இந்த சுற்றுப்பயணத்தில் இன்னொரு பகுதியாக சேலத்திலேருந்து பெறப்பட்டு கோபிச்செட்டிப்பாளையம் வந்து குன்னூர் வந்து போகிறார். நீலகிரி மாவட்டம் வந்து போகிறாரு. இது அங்கே வந்து குன்னூர் சட்டசபை தொகுதிக்குட்பட்ட அந்த குன்னூரில் வந்து நின்று பேசுகிறார். அவர் என்ன பேசுகிறாரு? நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம், வருண பகவான் வந்து எங்களை வரவேற்றிருக்காரு அப்படின்னு. மழை பெஞ்சு நின்றுச்சாமா, அதனால எடப்பாடி பழனிசாமி போகிறத பார்த்து வருண பகவான் வந்து வரவேற்று நின்றுட்டாராம். குன்னூரை பொறுத்தளவு அடிக்கடி மழை பெய்யும், மழை பேஞ்சு முடிஞ்சிருக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் போயிருக்கீங்க, அங்கே வந்து பேசுகிறீங்க. அதுக்காக வருண பகவான் வந்து எடப்பாடி பழனிசாமி வருகைக்காக அவனுக்குள்ளே அந்த மழையை மட்டும் ஸ்டாப் பண்ண மாதிரியும் அவர் வந்து வரவேற்பதற்கு அவங்க இருந்த மாதிரியும் இப்படியெல்லாம் வந்து பேசினா யாரும் ஏற்றுக்குருவா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதை எதையெல்லாம் பேச வேண்டுமோ அதை எடப்பாடி பழனிசாமி பேச மறந்துட்டார். இப்போ குன்னூர் சட்டமன்ற தொகுதி, அந்த குன்னூர் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு சுற்றுலாத்தலமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பல கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. அது சுற்றுலாத்தலமாக இருக்கிறதுனால பார்க்கிங் வசதி கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து குடிதண்ணீர் தட்டுப்பாடு வந்து ஏற்படுது, அதை பற்றியும் பேசியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அங்கே இருக்கக்கூடிய வாழ்வாதார பிரச்சனை பற்றி ஒரு கோரிக்கைகள் வந்து வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு? அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடனே இதை பூரா நிறைவேற்றுவோம் அப்படின்னு வந்து பேசியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க எனக்கு வந்து ஓட்டு போட்டு என்னை தேர்ந்தெடுங்க, அதுக்கு அப்புறம் தான் நான் இதையெல்லாம் செய்வேன் அப்படின்னு வந்து சொல்லி இருக்கிறாரு. எப்படி இவரை நம்பி ஓட்டு போட முடியும்? எல்லாரையும் ஏமாத்திட்டு துரோகம் பண்ணவர்கிட்ட போய் ஓட்டை போட்டுட்டு திரும்பி மக்களுக்கே துரோகம் பண்ண மாட்டார் என்ன நிச்சயம்? ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு நபர் எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி திமுகவினுடைய வாக்குறுதிகளை பற்றி பேசுகிறார்.
திமுக வந்து இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்துச்சு, அதை நிறைவேற்ற மறந்துருச்சு, நிறைவேற்றவே இல்லை, இப்படிப்பட்ட அரசு உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி மக்களை பார்த்து ஒரு கேள்வியை வேற வைக்கிறாரு. மக்களும் தேவையில்லைன்னு தான் சொல்றாங்க. திமுக தேவையில்லைங்க, அதுக்கு வந்து அதிமுக வந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்கு அதிமுக ஒருங்கிணைந்தா தானே வெற்றி பெற முடியும். திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியில கொடநாடு சம்பந்தப்பட்ட அந்த இதுவுமே வந்து இருக்குது. இப்போ தமிழகத்தினுடைய இரண்டாவது தலைமைச் செயலகமாக செயல்பட்டது என்ன அப்படின்னா கொடநாடு பங்களா தான். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து எப்போதெல்லாம் வந்து கொடநாடு பங்களா போகிறாங்களோ அங்கே இருந்து எல்லா வேலைகளையும் வந்து பார்ப்பாங்க. அம்மா மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடந்திருக்குது. அதிமுக தொண்டர்களுடைய கோவிலாக மதிக்கக்கூடிய அந்த கொடநாடு பங்களாவில் அந்த கொலை கொள்ளை வந்து நடந்திருக்குது. அந்த கொலை கொள்ளை நடந்த அந்த சமயத்தில் மின்சாரங்கள் வந்து துண்டிக்கப்படுது, சிசிடிவி கேமராக்கள் வந்து அணைக்கப்படுது. ஏதோ பெயரளவுல விசாரணை மட்டும் நடத்தி எடப்பாடி பழனிசாமி அந்த கொடநாடு வழக்கு சம்பந்தமான அந்த விசாரணையை துரிதப்படுத்த விடாமல் அப்படியே போட்டு அமைக்கிட்டார். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் தான் இது நடந்தது. திமுக வந்து தேர்தல் வாக்குறுதி ஒன்று கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? கொடநாடு பங்களாவில் நடந்த அந்த கொலை கொள்ளையோட சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை 90 நாட்களுக்குள் கண்டுபிடித்து அவர்களை வந்து சட்டத்தின் முன் நிப்பாட்டி நாங்கள் வந்து தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 52 வாரங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு மேலே அவங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டாங்க. இனி அடுத்த எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு 7-8 மாதம்தான் கிடக்குது. இதுவரையிலையும் கொடநாடு சம்பந்தமாக அந்த வழக்கு வந்து ஏதாவது ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா, ஒரு குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்களா, தண்டனை நிறைவேற்றிருக்குது அப்படின்னா எதுவுமே கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இது சம்பந்தமாக குன்னூரில் எதுவுமே பேசவும் கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தானே முதலமைச்சராக இருந்தார். அந்த கொடநாடுல வந்து கொலை கொள்ளை நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர். அப்போ திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில இப்படி சொல்லியிருக்கீங்களே, இந்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றலையும் சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துல பேசி இருந்தார் அப்படின்னா மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை பாராட்டியிருப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார் தெரியுமா? இந்த கொடநாடு வழக்கு சம்பந்தமா என்னை சம்பந்தப்படுத்தி யாரும் வந்து பேசக்கூடாதுன்னு நீதிமன்றத்தில் போய் தடை வாங்கினவர். இந்த கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடக்கும்போது எடப்பாடி பழனிசாமியும் முதலமைச்சராக இருந்தார், அவங்களுடைய நெருங்கியவங்களும் வந்து இருந்தாங்க. அவர்களை விசாரிக்காம ஏன் விடுறீங்க, அவர்களையும் வந்து விசாரணைக்கு உட்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமி தான் இப்போ முதலமைச்சராக இல்லையே, ஏன் அவரை வந்து விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு கொடநாடு வழக்கு சம்பந்தமாக அவரையும் விசாரிக்கலாம்னு சொல்லிவிட்டு திருமதி சசிகலா, இளவரசி, இது எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் வந்து விசாரிக்க சொல்லி அவங்க ஒரு உத்தரவு வந்து போட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பாருங்க, பொதுச் செயலாளர் பதவியை அபகரிக்க தெரியுது இல்லையா?
அதிமுகவின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தலைவி அம்மா தான் சொல்லி பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றி எல்லோரும் வரவேற்று கையெழுத்தும் போட்டாச்சு. இனிமே யாரும் இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு யாரும் ஆசைப்பட்டு அதில் வந்து வரக்கூடாது அப்படின்ட்டு அதுக்காகத்தான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை வந்து தேர்வு செய்தது. அதிமுகவினுடைய ஆட்சியை நம்ம கொண்டு வரணும், அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி குன்னூரில் பேசுகிற எடப்பாடி பழனிசாமி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழ்ந்த கொடநாடு பங்களாவில் கொலை கொள்ளை நடந்திருக்குது, அந்த உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னீங்களே முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, 4.5 ஆண்டு காலம் ஆச்சு, இதுவரையிலும் ஏன் அந்த உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை வழங்கலை அப்படின்னு சொல்லி கேட்டு பேசியிருந்தா நல்லா இருந்திருக்கும். எடப்பாடி பழனிசாமிக்கு எது எதெல்லாம் சாதகமாக இருக்கோ அதை மட்டும் எடுத்து பேசிட்டு பாதகமாக இருக்கிறத பூரா புறந்தள்ளிட்டார். எல்லாரும் எதிர்பார்த்தது அதுதான். குன்னூர்ல எப்படியாவது அந்த கொடநாடு வழக்கு சம்பந்தமா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசவே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் அந்தந்த வருவாய் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. கொடநாடு பங்களா அம்மா வாழ்ந்த இடம், தொண்டர்கள் கோவிலாக மதிக்கக்கூடிய அந்த இடம், அந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னாடி அங்கே கொலை கொள்ளையெல்லாம் நடந்திருக்கு, அந்த உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிப்பேன்னு சொல்லி திமுக தேர்தல் வாக்குறுதியை நீங்கள் தான் கொடுத்தீங்க, ஆனால் அந்த வாக்குறுதியை நீங்கள் வந்து நிறைவேற்றவே இல்லையே அப்படின்னு சொல்லிவிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமே வந்து பெரிய போராட்டம் வந்து நடத்தினாங்க. மக்கள் மனங்களை வென்றது, வெற்றியும் பெற்றது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி கொடநாடு வழக்கு சம்பந்தமாக இதுவரையிலும் எந்த விதமான ஒரு போராட்டமோ ஒரு ஆர்ப்பாட்டமோ இதுவரையும் நடத்தலை. அம்மா வாழ்ந்த இடத்துல நடந்ததுங்க கொலை கொள்ளை, அதுவும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது நடந்தது. அதிமுக மீது விசுவாசமாக இருந்திருந்தா, அம்மாவின் மீது விசுவாசமாக இருந்திருந்தா இவர் ஆண்ட காலத்திலேயே அந்த கொடநாடு வழக்குக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கலாம். நாங்கள் வந்து அவரை பிடிச்சி இழுத்தோம், திமுக வந்து இதை வாதாடி இவங்களை வெளியில கொண்டு போயிடுச்சுன்னு சொல்லி குற்றம் குறைகள் சொல்றதுல தான் எடப்பாடி பழனிசாமி குறியா இருக்காரு. அந்த கொடநாடு வழக்குல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் அவர் வழியை தேடுறாரே தவிர உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைச்சிருந்தாருன்னா அவருடைய ஆட்சி காலத்திலேயே இதற்கான ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருப்பாரு. அதை எடப்பாடி பழனிசாமி செய்யலை. அப்ப இதுல கொடநாடு வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிறது தெரியவே இல்லையா? பல பேர் செத்து போனாங்க, தற்கொலை பண்றாங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது, எத்தனை வருஷங்கள் ஆச்சு, இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கணுமா என்ன? பேசவே கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சியை அமைப்போன்னு பேசுகிற எடப்பாடி பழனிசாமி எப்படி அமைப்பாரு?
புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கே துரோகம் பண்ணிட்டு தானே அந்த பொதுச்செயலாளர் பதவியை அபகரிச்சாரு. அப்போ மக்கள் வந்து யோசிப்பாங்களா என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் இன்னைக்கு பொறுத்தளவில் பேசக்கூடியது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நீலகிரி மாவட்டம் போகிறாரு, நீலகிரி குன்னூர் சட்டசபை தொகுதியை பற்றி பேசுவார், அங்கே மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுவார், அதில் கொடநாடு வழக்கு சம்மந்தமாகவும் பேசுவார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற சூழ்நிலையில் குன்னூரில் எதையுமே பேசலை அப்படின்னா இன்னும் அடுத்த சட்டமன்ற தொகுதி போகும்போது இவர் எப்படி பேச போகிறாரு? ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய முக்கியமான நோக்கம் தொண்டர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னா, அதிமுகவை கைப்பற்றணும், முழுசா கைப்பற்றி நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிறணும். அது ஜெயிக்குது தோக்குது அது வேறு விஷயம். அதிமுகவை கைக்குள்ளே நம்ம வச்சுக்கிறணும். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கிரச்சனை வந்து நம்ம செயலுக்குள்ளே போயிட்டோம்னா நமக்காக தமிழ்நாட்டில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணவோ கொடி பிடிக்கவோ கோஷம் போடுவதற்கோ ஆள் வேணும். அதற்காக எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலத்துக்காக இன்னைக்கு அதிமுகவை பிளவுபடுத்தி அழிக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாகிறது. நன்றி, வணக்கம்.